அம்மா இன்னைக்கு என்ன நைட் என்ன டின்னர்?
தோசை, சாம்பார், முட்டை தோசை,
தோசை. என்னென்ன?
முட்டை தோசை, சாதா தோசை, சாம்பார், மதியானம் வச்ச உருளைக்கிழங்கு பொரியல் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான்.
முட்டை தோசை, சாதா தோசை, சாம்பார், பொரியல் கொஞ்சம் இருக்குது. ஓகே. ஆவியில் அப்பா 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 ஆவி எப்படி பறக்குது.
குழம்பு கொஞ்சம் சூடு வச்சிடலாம். என்னடா கிச்சன் மாறி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது அம்மா வீடு.
அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஐ மீன் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கேயும் நாங்களே தான் சமையல்.
என்ன சில்லற காசு சத்தமாக கேட்குது? நிறையா காசு ஒழிச்சு வச்சுருக்கீங்க.
ஆமாம், காசு வச்சுருக்குறோம்.
இருங்க, அது கல் கொஞ்சம். எங்கள் அம்மா எப்பயாவது தான் தோசை ஊற்றுறாங்க, அதனால் தோசை ஒழுங்கா வர மாட்டேங்குது.
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? ரொம்ப நாள் ஆச்சு. எங்கே இப்போ நீங்கள் சுட்டுட்டு இருக்கிறத காட்டுங்க, சுட்டதை காட்டுங்க.
அது வேணாங்க, ஆறி இருக்கும்.
ஏங்க? ஆ ஊற்றுங்க.
தோசை ரொம்ப எங்கள் அம்மா வந்து அடிக்கடி ஊற்ற மாட்டாங்க. ஸோ அதனால் தோசை வர மாட்டேங்குது. சரி, கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்தோம்னா தோசை ஒட்டாமல் வரும்.
ஓகே.
இப்போ வந்து இந்த தோசையை எடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து போட போட கரெக்டாயிரும். தோசையே ஊற்ற மாட்டேன்றாங்க.
ஆவியில் வேகிறதுக்கு மூடி வச்சுருவோம்.
குழம்பு வந்து சுட்டுருச்சு.
இப்படி தான் எங்கள் வீட்டில் தோசை சுடுவோம்.
ஸோ அதனால் குழம்பு வந்து ஆஃப் பண்ணணும்.
உங்கள் வீட்டில் எப்படி தோசை சுடுவீங்க, என்ன மாதிரி ஸ்டைலில் இது பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
தோசை எல்லா வீட்லேயும் ஒரே ஸ்டைலில் தான் சுடுவாங்க.
ஒரே ஸ்டைல் தான் சொல்லுவாங்க சுடுவாங்க. ஆனால் நம்ம இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் இருக்கிறத வந்து இப்போ ஊற்றின இடத்த வந்து திருப்பி நாங்கள் போட மாட்டோம், அதை அப்படியே விட்டுருவோம். அதனால தான்
மாட்டோம்.
நம்ம வீட்டில் ஒரு என்ன தோசையை வந்து திருப்பி போட மாட்டோம். அதுதான் ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனையா?
ஒரு இது என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறதுனே வரல.
திருப்பி போடாமலே தோசை மொறு மொறுன்னு வரும்.
சரி விடுங்க, அதை விடுங்க. மொறு மொறுன்னு வரும். நல்லா வந்துருச்சு பாய்.
தோசை வரலன்னா கல் கொஞ்சம் ஹீட் பண்ணி விட்டுட்டு தண்ணி லைட்டாக தெரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆயில் அதிகமாக விட்டு தோசை ஊற்றுனா
ம் இங்கே பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், அப்படியே மொறு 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 மொறுன்னு வந்துருச்சுங்க. அதை அப்படியே ஒரு தட்டில் வச்சாச்சு. ஓகே,
வந்து அடுத்து நம்ம வந்து முட்டை தோசை ஊற்ற போகிறோம்.
முட்டை தோசை எப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
நான் விட்டால் கல் ஃபுல்லாகவுமே தோசை ஊற்றுவேன். ஆனால் இதில் தோசை வர மாட்டேங்குது, அதனால பயமாக இருக்குது.
அது உன் பழக்கத்துக்கு அந்த கல் ஓகே. இங்கே வந்து உங்கள் அம்மா அடிக்கடி தானே ஊற்றுவாங்க, எப்பயாச்சும் சாரி எப்பயாச்சும் ஒரு டைம் தானே ஊற்றுவாங்க. நம்ம அடிக்கடி தோசை ஊற்றுருவோம், நம்மளாம் தோசை பிரியர். அதே மாதிரி நீ நீ தோசை யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா அவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
தோசை யாருக்கெல்லாம் ஃபேவரட்டோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் எங்கள் எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தோசை தோசை இல்லைன்னா அவ்வளோதாங்க. ஆஹா, முட்டையை முட்டையை உடச்சி ஊற்றியாச்சுங்க மேடம்.
நீங்கள் தான் தோசை பிரியர்னு சொல்லிடுங்க. நீங்கள் தான் தோசை பிரியர்னு சொல்லிடுங்க.
ம் நான் தான் தோசை பிரியர்.
சின்ன கரண்டிலாம் எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரில. சரி, இருக்கிறத வச்சு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
சரி, இருக்கிற கண்டியில் ஊசு.
இப்போ வந்து நல்லா முட்டையை கலக்கி விட்டாச்சு. நான் இப்படி தான் முட்டை தோசை ஊற்றுவேன். நீங்கள் எப்படி முட்டை தோசை ஊற்றுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகேங்க,
இப்போ அப்படியே மூடி வச்சு அடுப்பை வந்து அனல் பெருசாக வச்சிடலாம். இது வேகட்டும்.
சாம்பார் அங்கேருந்து இறக்கிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை தோசையை வந்து திருப்பி போடலாம்.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி லன் அதாவது டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை தோசை, நார்மல் தோசை, அப்புறம் மதியானம் வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதுவும் ஊற்றி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியல் இருந்துச்சு மதியானம் தான் வச்சது. அவ்வளோதான். அதையே சாப்பிட்டு இன்றைக்கோட டின்னரை நாங்கள் முடிக்க போகிறோம்.
வாங்க எங்கள் வீட்டு முட்டை தோசை சாப்பிட்லாம். அதே மாதிரி கீழே கமெண்டில் எத்தனை பேர் தோசை பிரியர்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
ஆமாம், ஓகே, இதோட நாங்கள்
கமெண்ட் பண்ணுங்கள். இதோடு நாங்கள் வந்து பாய் சொல்லிக்கிறோம். தே எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்கும் எப்பயும் போல் ரொம்ப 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 நன்றி.
கிளம்புறோம்.
Thank you for வாட்சிங். Keep supporting. Love you all. Bye.
Subscriber பண்ணுங்கள், தொடர்ந்து வா வாட்ச் பண்ணுங்கள் மெயினாக. ஓகேங்களா? பாய் நண்பர்களே, பாய், குட் நைட்.